உம், இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் மடிந்தவன் யாருமில்லை. துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வளர்ந்து துன்பத்தில் முடிந்தவன் யாருமில்லை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குபேந்திரன், Karpathu ஐஏஎஸ்ல இருந்து. ஸோ நிறைய பேர் வந்து இந்த பாடலில் பார்த்த மாதிரி தான் தோல்விகள் வந்து தோல்விகள் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகளே கிடையவே கிடையாது. அதே நேரத்தில் தங்கம் எப்படி வரும் அப்படிங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எத்தனையோ சொல்லப்போனால் அவ்வளோ கொடுமையான தங்கத்துக்கு உயிர் இருந்துச்சுன்னா அழுதுரும், அந்த மாதிரி தான் வந்து தங்கத்தை சொல்லுவாங்க. ஸோ இப்போ மழுப்பல்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். டாக்டர் வெயின் டயர் அப்படிங்கிற ஒருத்தவங்க ஒரு நல்ல நன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. அவர்கள் ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, நிறைய நம்ம சாக்கு போக்கு சொல்றோம்னு சொல்லி. ஒரு பெரிய விஷயத்த அடையிறதுக்கு சாக்கு போக்கு, எவ்வளோ எவ்வளோ ஜெயிச்சானா நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்லுவோம், ஜெயிக்கலைன்னா சாக்கு சொல்றது, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி. ஸோ அது என்னன்னு தெரியுமா? அந்த சாக்கு போக்கு சொல்லியே நீங்களும் சொல்லியிருப்பீங்க, சொல்லியே நம்மளை நம்மளே நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிக்குவோம். ஓகேப்பா இது இல்லைல்ல அதனால தான், காய்ச்சல் வந்துச்சு இல்லை அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கவனிச்சிங்கோங்க. இப்படி ஒரு இருபது பாயிண்ட்ஸ் வந்து சொல்ல போறேன். ஸோ ரொம்ப முக்கியமானது. ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அது வந்து இப்படி யோசிக்கலாமே, நம்ம மனம் வச்சோம்னா ஈஸியாக அதெல்லாமே ஜெயிச்சிடலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு யோசிக்காம மனசு வச்சா முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து இதுல ரொம்ப ரிஸ்க் இருக்க மாதிரி இருக்கு. ஆமா, ரிஸ்க் இல்லாம எப்படி இருக்கும்? நானா இருக்கிறதுல என்னப்பா ரிஸ்க், நமக்கு என்ன ரிஸ்க் வரப்போகுது, நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அடுத்தது இது பண்றதுக்கு ரொம்ப நாள் ஆகுமே, இந்த இந்த குறிப்பிட்ட எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆகுமே, என்ன பண்ண, அதெல்லாம் வேண்டாம். நம்மளுடைய எய்மை அடையணும்னா, லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் பொறுமை கண்டிப்பாக வேண்டும். நம்ம இப்படி நினைச்சுக்கணும், என் லட்சியத்தை அடையும் பொறுமை எனக்கு உண்டு. குடும்பத்துல பெரிய குழப்பம் வரும், நான் வந்து சம்பாதிக்கணும், நான் நானா இருப்பதனால கிடைக்கக்கூடிய வெறுப்பு நான் நானாக இல்லாவிட்டால் பெறும் அன்பை விட உயர்ந்தது. நான் நானா இருக்கும்போது எனக்கு நல்ல பெரிய வெறுப்பு கிடைக்கும்பா, பரவாயில்ல. குடும்பத்துல குழப்பம் வந்தா பரவாயில்ல, என்னோட இலக்கு தான் அடையணும், நான் அதுக்கு தகுதியானவனா இருப்பேனா இல்லையா, இந்த நினப்பு தான் பொழப்பு கிடக்குமா. ஓகே, நம்ம வந்து தகுதியா இருக்குமா இல்லையான்னு நினைக்கிறத விட தகுதியை வளர்த்துக்கிட்டா என்ன, அது என்னோட இயல்பான விஷயமே கிடையாது, என்னோட கேரக்டரே அப்படி இல்லை அப்படின்னு நினைக்கிறத விட நான் உண்மையா இயல்பா குற்றமற்றவனாக இருப்பேன். ஒரு சமயம் அந்த இதுல இருந்து நான் வெளியேற வேண்டும் அப்படின்னு இருந்துச்சுன்னா என்னோட கேரக்டர்ல நான் சேஞ்ச் பண்ண மாட்டேன், எனக்கு அந்த சக்சஸ் தான் வேணும். இப்படி யோசிச்சுக்கோங்க. என்னால அந்த அவ்வளவு பெரிய விஷயத்த வந்து அவ்வளவு செலவு செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிறத விட நான் எப்பயுமே வறுமையில இருந்ததில்லை, நான் எப்பயுமே ஒரு வா ஒரு வளமையான ஒரு தொடர்போட தான் இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு யாருமே உதவ மாட்டாங்க, எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க சார், அப்புறம் என்ன சார் அப்படின்னு கேட்டா, எனக்கு தேவை தேவைப்படும் போது சரியான நேரத்துல கரெக்டா வந்து ஹெல்ப் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி நினைச்சுக்கோங்க, உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும். இது வரைக்கும் இது போல நடந்ததே கிடையாது அப்படின்னு நினைக்கிறத விட இது வரைக்கும் இந்த மாதிரி நடக்கல, ஆனா இனிமே இப்படிதான் நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்குவோம். ஓகேயா? சரி, நான் ரொம்ப பலவீனமா இருக்கேன், நான் எனக்கு பலமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறத விட என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பலசாலிகள், எனக்கு நன்னம்பிக்கைகள் நிறைய இருக்கு, எனக்கு பலம் வந்துடும்.
பலத்தோட தான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கணும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அவ்வளவா வந்து சாமர்த்தியம் கிடையாது, நான் என்ன பண்ணேன்? சாமர்த்தியம் இல்லைன்னா என்னங்க, நான் வரையில் நான் முழுமையானவன், தனித்துவமானவன், நிறைந்தவன், என்னால் முடியும். அடுத்தது எனக்கு வயசாயிருச்சு. வயசுங்கிறது ஒரு எண்ணிக்கை தான். அறுபது வயசுலயும் என்னென்னமோ சாதனை பண்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. உண்மையில் நான் முடிவற்றவன், வயது உடலுக்கே தவிர்த்து என் மனதுக்கு அல்ல. இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். அடுத்த விதி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு விதி என விதி இதுக்கு வந்து இடம் கொடுக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறத விட என்னுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நான் இருப்பேன், என்ன நடக்குமோ அது நடக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். இதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, அது ரொம்ப பெரிய வேலைப்பா, உன்னால முடியாது. என்னால செய்ய முடியுமோ முடிய முடியாதோ அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை, நான் கொஞ்சம் கொஞ்சமா பண்றேன், முடிஞ்சா பார்ப்போம், இல்லைன்னா கத்துக்கிட்டேன்னு நினைப்போம், அவ்வளவுதான். ரொம்ப பெரிய வேலை நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இது எனக்கு சக் எனக்கு வந்து இதுக்கு பண்றதுக்கு சக்தியே கிடையாது அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. என் வாழ்வு என் வாழ்வை பற்றி ஆர்வம் எனக்கு இருக்கிறது, அது என்னை உற்சாகப்படுத்துகிறது. இந்த மாதிரியான பாசிட்டிவ் எண்ணங்களை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தோல்வி அடையிறதெல்லாம் எங்களுக்கெல்லாம் சகஜம், என் குடும்பம் அந்த மாதிரி, நாங்க மிடில் கிளாஸ், இந்த மாதிரி நினைக்காம நான் இப்ப பிரசன்ட்ல வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அதே நேரத்துல என்னுடைய குடும்பம் எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க, நான் எந்த எல்லையும் போய் சேருவேன், இந்த மாதிரி நினைச்சுக்கணும். நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், இது ரொம்ப தான் ஓவர், அம்பானி கூட இப்படி சொல்ல மாட்டாரு. என்னுடைய சுபாவத்தை ஒட்டி எனக்கு பிடித்தவற்றை நான் வந்து தேர்ந்தெடுத்து பண்ணுவேன். எனக்கு இப்போதைக்கு இது பண்ணணும்னு தோணுச்சுன்னா எந்த ஒர்க்கும் பெ பெருசா இல்லை, நான் பண்ண ஆரம்பிச்சிருவேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு நினைக்காம நான் நினைச்சபடி செய்து முடிப்பேன். எனக்கு தைரியம் யாராவது ஒருத்தவங்க கொடுப்பாங்க, நான் எனக்காக வளர்த்துக்கொள்வேன். இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை நம்ம வந்து வளர்த்துக்க வேண்டும். எப்பயுமே உற்சாகமா இருக்கணும். பத்தொன்பது எப்பயுமே உற்சாகமா இருக்கணும். கடைசி நேரத்துல கூட ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும் அப்படிங்கிற பாசிட்டிவான எண்ணம் இருக்கும். எக்ஸாம் ஹால்ல மூணு மணி நேரம் இருக்கு, அந்த மூணு மணி நேரம் முடியறதுக்கு அஞ்சு நிமிஷத்துல கூட என்ன வேணாலும் நடக்கலாம், உங்களுடைய தலையெழுத்தே மாறும். அதனால தான் சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. கடக்கும் பாதை கடினமாக தோன்றினாலும் கடந்து முடிந்தவுடன் உயரத்தில் நின்று பார், கடந்து வந்த பாதை அனைத்துமே சிறியதாக தோற்றமளிக்கும். முயற்சி செய், முடியாதது எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம். நாளை நமதே. ஜெய்ஹிந்த். Karpathu I A S, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.